ஏய் உக்காரு. ஏய்
நாடே நாளே நாளே நாளே.
ஏய், ஆண்டவன் வர சென்றவர்கள் என்னை கண்டார்கள் கதிகளைக்க தந்தை என்ற பெயரத்தானே. இதா இந்த உதயகிரி அஸ்தகிரி வட்டத்தை ஆளக்கூடிய கண்டா கண்டன் கார்கோடன் பெயர் நானும் என்னுடைய தம்பியும் யாதொரு குறைபாடும் அல்லாமல் சீரும் சிறப்போடு வந்து வருகின்றோம். அப்படி இருக்க எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலர்களை காணவில்லை. டேய், யாருங்க?
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
வாய்க வாய்க வாய்க.
ஆ, வாக்கா வாக்கா.
வாயக்கா வாயக்கா.
ஏய், பிறந்தா சரியில்லை, வருவாய் சரியில்லை, வயிற்று நான் சோத்துட்டு அடிக்கிறான்.
ஐ
அட யார் அவன்?
ஐ நம்மனா
அந்த வயிற்றுக்கு பீ துண்டானா?
இப்பதான் சொன்னேன், ஒத்த ஆம்பளைக்கு கோவம் வரல
ஏய்
அட யார் அவன்?
உனக்கு. என்ன
ஐ அடடடடட யார் போட்ட முடியா
சுத்தமான பொட்டடா அவன்.
நான் அப்பயே சொன்னேன், நானு கண்ட கண்ட நாய் அவர் மூச்சு சொன்னா கேக்குறேன் நானு.
என்னடா அவன நான் கண்ட கண்ட நாயடா யாரா பார்த்தா நாயிடா வாடாடா.
பேரு ஊர் பேர் சொல்லுவாங்க.
ஐயா ஆ ஐ
வேற தேவடியா பையன்
ஓய், ஆமாங்க.
என்ன கேட்ட மத்தியா? இதெல்லாம் யாரால?
ஓ ஓ இன்னொரு ஆளு உன்னை பார்த்து செவடியா போயாண்டா தாதா.
நான் யாவனா ஐயான்னு விடலாமா? நைனா, இது என்னுடைய சிம்மாசனம்.
மவனே தலையிட்ட விடுறா.
ஐ, நான் நம்பர வேண்டியது அவனுக்கு என்ன வேலை?
ஏய் இரு விடு. அப்புறம் நான்
வரீங்க.
ஓ, நீ ஒரு தப்பா நினைச்சுக்காத.
என்ன சரி
ஆமாங்க.
அவன் வந்து வெறிநாய், நான் வந்து சொறி நாய்.
ஐயா வெரி நாய். அவன் நாயாரு.
நடுவுல எல்லை கல்லு.
நடுவுல இருக்கிற எல்லாம் கேட்க. ஏய், சும்மா சும்மா இருக்காத. உன்னை பத்தி பெருமை வாசல்லாம் இது வச்சுக்கிறேன்.
வாசனமா?
ஆ
ஆமாங்க.
டேய், வாசனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ ஆ
ஏதாவது ஒரு அழகான வாசனம் சலா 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 சலா.
ஆ சொல்லட்டா?
ஐ என்னதா?
ராமாபுர காடு, ராமாபுர காடு.
ராமா முருகா.
ஏய், டிங்கி டாங்கி பள்ளி பள்ளி குட்டி சின்ன வெள்ளி நிலாச்சனம் கில்லி நீ சொல்லி தாண்டா
ஏங்க அவன் டீ சொன்னா என்கிட்ட ரெண்டு கொட்டை இது, அதை வச்சு உனக்கு டிகாசன் போட்டு தரேன்.
ஐ அவன் சொன்னான்
எங்க
ஆ காப்பி கொட்டை, காப்பி கொட்டை
மடையா.
தடியா
தடியா.
ஏய்
வாங்க
அவனை சொன்னேன்.
வா ராமபுரம் காடு வந்தவாசி ரோட.
ராமாபுர காடு வந்தவாசி ரோடு என்ன அடிக்கிறோம் பாடு.
ஆமா, அவன் நான் பாடுன்ற கேட்டு கம்முனுக்குறான்.
ஏங்க அவன் அடிக்கிற பாடு, என்ன அடிக்கிற சுத்தமான பொட்டை.
ஏய் சரிடா,
அப்ப உன்னையே அடிக்க கூடாது.
ஆமா ஆமா,
அவனையே அடிக்க கூடாது அப்படின்னா நான் ஏன் வரணும்?
மயிர புடுங்க
மயில புடுங்கதான் வரணும்.
அந்த வேலையெல்லாம் பண்ண அதை நல்லா செய்யறேன் நானு.
அடப்பாங்க போல சும்மா சும்மா அடிக்காத.
ஏய் ஏ ஏய் என்ன
நான் உன்னை பத்தி பெருமையா அடே பாட்டு வச்சுக்கிறேன். பாட்டுங்க.
பாட்டா ஐயா பாடுவியா?
ஆமாங்க. ஓ ஆ பாடுங்க.
உனக்கு பாட வருமா?
ஆ நீ செத்தா உனக்கு பாட வரும்.
யார் யார்
யார் கம்யூனிட்டி இப்பெல்லாம் யார் சத்தாலும் பாடு வரது கிடையாது.
என்னங்க? ஆ
ஏன்
மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா போதும்,
ஏய்
அடே வருது.
சொருகுராஜ வரும். உன்னை வாங்கி போய் சுருக்காட்டுல கடாச்சிடும்.
ஏன் அது என்ன மாதிரி மாத வருமா?
ஏங்க பாட்டுனா சும்மா இல்ல, அடே உன்னை பத்தி பெருமையா அடே மொய் விட்டு மொய் எழுதிக்கிறேன்.
ஏய் எப்படி எழுதுவா? எதை மொழிவிட்டு மொழிவிட்டு பாடுவ?
வீட்டை மொழிட்டு மொழிட்டு பக்தியோட பாடல் பாடுவான் பொழுது.
சுத்தபத்தமா இருக்கணுமா?
ஆமா ஆமா,
அட போறாங்க போல. அது கிடையாது, மொழினா பாஷை, Language language.
ஏய் ஏய் பாஷை. ஏய் அப்படி என்றால் உனக்கு என்னென்ன மொழி தெரியும்?
ஆ ஆமாங்க, எனக்கு நிறைய மொழி தெரியும்.
அதான் என்னென்ன தெரியும்?
என்னென்ன மொழி? தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, செஞ்சி, வந்தவாசி, ராணிப்பேட்டை, வேடந்தாங்கல், நிறைய பாஷை தெரியும்.
கன்னடம், ராணி ராணிப்பேட்டை.
ராணிப்பேட்டை, வேடந்தாங்கல், உத்திரமேரூர், வந்தவாசி.
டேய் டேய் என்னென்ன பாஷை தெரியும்னு கேட்டா தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் தானே இது.
திருச்சி, ம ஆ திருச்சி, மதுரை, செஞ்சி, விழுப்புரம், வந்தவாசி, மேல்மருவத்தூர், உத்திரமேரூர், ராணிப்பேட்டை, வேடந்தாங்கல்.
அதுக்கப்புறம் நான் திருச்சி, மதுரை. ஏய் இப்போ ராணிப்பேட்டை
ஆ
இதெல்லாம் கூட ஒரு பாஷையா?
இதெல்லாம் பாஷைங்க.
ஒரு பாஷை
ஆ
மானாவதி குட்டோட
இதெல்லாம் போட்டோம்.
எல்லாமே.
பாஷை தெரியுமாடா உனக்கு?
ஆ ஆ அதை விட்டுக்கிறேன் நானு.
மானாவதி குட்டோட.
ஆ அதெல்லாம் போட்டோம்.
அதெல்லாம் பாசுங்க. ஆ
இந்த வேடந்தாங்களுக்கு தனியா ஒரு பாஷை இருக்குது.
அது நான் எழுதி வச்சுக்கிறேன் சத்தியமா.
சத்தியமா? சரியப்பா, இதுக்கு தனியா ஒரு மொழி இருக்குதுன்னு நீ சொல்லிட்டல.
ஆ ஆமா.
அப்படி என்றால் இந்த வேடந்தாங்கல் மொழியில நீ ஒரு பாட்டை பாடணும், என் காதால நான் கேட்கணும்.
ஆ
ஏய் இந்த ஒரு பாஷையில பாடணும்.
ஏங்க இந்த ஊர் பாஷையில, இந்த வேடந்தாங்கல் பாஷையில ஒரு நாலாயிரம் ரூபாய் தட்சணை வையா.
அதுக்கு அவன் பொண்டாடி தாலி தான் இருக்கணும்.
ஐ அட மூதேவி.
பொண்டாட்டி ஆயிரத்தோடு சீதாரியா நான் சாவணமா இருக்கு.
ஏன்னா
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்கிற மாதிரி எவ அப்பா அம்மா
ஐ
ஏய்
ஓய்ச்சி காசுங்க ஓய்ச்சது.
ஏண்டா, ஏன் இந்த பதினொன்னு ஐம்பத்தொன்னு நூத்தி ஒண்ணு இரநூத்தி ஒண்ணுலாம் வச்சா ஆகாதா?
அதெல்லாம் வேணாம் வேணாம்.
பெரியவர் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிறாரு பாரு இப்போ.
நாலாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய்.
ஓ நாலாயிரம் ரூபாய் இவர் பாட்டு பாட்டு நாலாயிரம்.
ஏங்க உனக்கு அதை உனக்கு அதெல்லாம் வேணாம்.
ஏய் புரியுற மாதிரி.
உனக்கு புரியுற மாதிரி நான் உன்னை ஹிந்தி பாட்டு பாட்டா? ஆ எனக்கு தெரியுமே.
ஏய் எனக்கு ஹிந்தி சுத்தமா தெரியாது. அப்படி என்றால் எனக்கு புரியுற மாதிரி நல்லா தெளிவா அழகான ஒரு ஹிந்தி பாட்டு.
ஆ புரியுற மாதிரி அட எடுத்து விட்டா, எடுத்து விட்டா
ஓ
நான் நின்னு இருந்தா சரி வராது.
வராதியா?
அதனால உனக்கு வாட்டமா நல்லா முட்டி போடுறேன்.
ஆ அடே அது ஓ சௌகரியம் பாட்டுங்க.
நல்லா ஏத்தி விடுங்க. எதுயா
அபோர்டன் அபோர்டன் அவன் ஹைட்டு முட்டி போட்டேன்னா என் ஹைட்டு நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன்.
எதுயா யாரியா? ஏய்
ஏங்க பாட்டு பாட்டா?
வர்றேன்.
மேரே சப்புனாக்கி ராணி கபூர் ஆயர் வாரே டப்பு நக்கி ராணி கபூர் ராயர் குஹே சபியா ஆட்டுக்குனி சபியா சபியா ஆட்டுக்குனி சபியா.
ஒரு
இந்த வரைக்கும் வந்துக்கிறேன் நானு.
மனுஷன் மூணு நாளா உள்ள என்ன சொல்லிட்டு பாருங்க ஐயா.
அம்மனா
என்னடா என்ன என்ன
மனுஷன் மூணு நாளா உள்ள என்ன சொல்லிட்டு பாருங்க.
ஆ அடா அட வாடா.
என்ன?
ஒரு எஜமான ஏய்
ஏய்
என்னங்க?
கூத்த முடியல கேட்டு நினைக்கிறேன். ஒரு எஜமான கூட
ஏதை முடிக்கணும் இருக்கா?
ஒரு எஜமான கூட பயம் என்ன சொல்ல பாருங்க.
ஆறாயிரம் வந்தகார வந்த வடையான் வருகால மாவன மருத்துவனா எவ்வளவு மாவன.
ஏய் ஏய் அப்படியே இருக்குது.
என்ன கேக்குற? ஒரு மனுஷன் மூணு நாளா உள்ள ஏமாந்துட்டு பையாமா என்ன கேக்குறான் பாரு.
ஆ ஆ
என்னடா
அது கூட நீயா அடிக்கணும், நீயா சப்பிக்கணுமா?
அட சனினே, அத வேற விலைக்கு சொல்றியா?
மாசி மூஞ்சி பாரு மொந்த பண்ண
ஏங்க
ஆமா, அப்புறம் மூஞ்ச பாடுறா
ஏய்
என்னடா?
நல்லா கொரோனா குஞ்சு பேச மாதிரி இருக்குது.
ஆ வடையா ஆ சொல்றா அவனை
அட யாரா கண்ணாடியா? ஐயா முஞ்ச அப்படியே இருக்குதா? அப்படியே இருக்குதா?
வேற அடிக்குதா?
நல்லா செவ செவனே
தெளிவா சொல்லு.
ஆ
சென குரங்கு சூத்து மாதிரி இல்ல?
எப்படியா?
சென குரங்கு சூத்து.
அப்ப அதை உட்கார்ந்து பார்த்துட்டு வரலையா?
ஆ
உட்காந்து பார்த்துட்டு வரேன்னு
ஏங்க உனக்கு இதெல்லாம் வேணாம்.
அதை பார்க்கத்தே உனக்கு வேலையை போச்சு.
சரி அதை விட்டுரு.
ஆ யாரு?
நீ யாரு? கம்பெனி வாதாரியா?
ஆமா.
அதனால நான் உனக்கு வாதார் பாட்டு பாடுறேன்.
ஆ
ஏய்,
என்ன பாட்டு
வாதார் பாட்டியா?
வாதியார்ல தனி எழுதுறியா நான் பாட்டா?
ஏய் நான் எழுதுடா.
ஏய் இப்படியெல்லாம் தனித்தனி பாட்டு இருக்குதா?
ஆ நான் பெரிய பாடகரியா?
நீயா?
ஆ நான் எழுதுறேங்க.
ஆ அது என்ன பாட்டு?
அதுக்கு முதல்ல சேர்ல உட்காரு.
ஆ நான் பாரு, நான் நின்னுன்னு கேட்கறேன்.
ஆ ஒரு மரியாதைங்க.
பரவாயில்ல, வாதாருக்கு ஒரு மரியாதை, ஒரு பேச்சுக்கு தான் உனக்கு மரியாதை. உக்காரு
உட்காரு உட்காரு.
நீங்களாம் மரியாதை கொடுக்குறீங்க.
உக்காரு.
ஆமாங்க உட்காரு.
ஆ அது வந்து ஆச்சரியமா இருக்குது பையன்.
ஏங்க நான் பாட்டு பாடும்போது
ஏய்,
பாடுமாது.
நீ அப்படியே கோரஸ் பண்ணும்.
இந்த பாவனை ஒன்றும் சரி கிடையாது.
ஆ கோரஸ்ங்க ஜாயின் ஜம்ப்.
இது இது ஒன்றும் முன்னுக்கு வர மாதிரி எனக்கு தெரியல.
ஆ ஆ நான் பாட்டா கோரஸ் பண்ணுனா வா வா
ஆ ம் ஆ ஆ ஆ
ஓ
வாத்தியாரே வா வந்து கொடி யா கொஞ்சம் கிளி. வா வா வாத்தியாரே வா வந்து கொடி யா கொஞ்சம் கிளி.
சூப்பரா பாடுறாங்க.
ஆ பாடிய
வா இஷ்டப்படி யா குஞ்ச கடி.
ஏய், கொஞ்சம் கிளி
கிளிங்க கொஞ்சம் கொஞ்சம்
ஆ அதுக்கு
மூதேவி.
கிளிங்க கொஞ்சம் ஐயோ கொஞ்சம் கிளிங்க.
அது உன் குஞ்ச கடிக்க நம்ம ஆ காமநாட்டிய எப்பா சாமி, எனக்கு இனிமே உன் பாட்டே வேணாம்.
ஏங்க இதெல்லாம் வேணாம் வேணாம் வேணாம். ஆ ஏங்க கடைசியா ஒண்ணே ஒண்ணு சுத்தமான நாட்டுப்புற பாட்டு.
ஏய், ஆ நீ நீ புடங்க வேணாம், உள்ள போ.
ஏங்க ஏங்க ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு.
இவன் வாத்தியாருன்னு சொல்லும் போதே தெரியும் இதெல்லாம்
வாத்தியாருன்னு சொல்லும்போது எத்துமே சேர்ல உட்கார வைக்கும் போதே நினைச்சேன் நான்,
ஏங்க
ஆ உட்கார வச்சு
நீ எங்க எடுத்து போய் வைப்பன்ட்டு.
ஆ
ஏய் யாரவே பாட்டே நீ பாடத்துல போட உள்ள போட.
ஏங்க ஆ ஏங்க லாஸ்டா ஒண்ணே ஒண்ணு நாட்டுப்புற பாடல். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
நீ ஒன்றும் பாட தேவையில்ல.
ஆ ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே ஒண்ணே ஒண்ணு.
என்ன உங்களுக்கு கெஞ்சுறான்? சரி பாடி தொலை.
ஆ ஆ ஆமா முதல்ல
இந்த ரெண்டு பாட்டில் பண்ண பாரு. முதல்ல என்ன பண்ண?
ஏய்
ஆட்டுக்கினி சப்பியா, ரெண்டாவது முத்தக்கடி.
ஏய் ஏய்
கத்தியா?
யாரவன் அந்த ரெண்டு பாட்டுல தான் தவறு பண்ண.
ஆ ஆமா
இந்த கிராமிய பாட்டுன்னு நான் ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிற.
இந்த பாடல்ல ஒரே ஒரு வார்த்தை தவறா எடுத்து என் மவனை நெஞ்சு பிடிச்சி சாவ வச்சிடுவேன்.
நெஞ்சு பிடிக்காத, அடே கீ அடிக்கியா.
ஆ ஆ அதுக்கு தான் வந்துக்கிறேன் இப்ப நான்.
யாரு என்ன பிடிக்கிறான்னு பார்க்கலாமா?
எடுத்து போட கைத்து மேலே அடியா.
புஜம் புஜங்க புஜம் புஜங்க.
காமராஜ்
ஐ, சத்தியமாக
சத்தியமா சொல்றேங்க, இந்த பாட்டுல பீ இருக்காது.
ஏய்
கமநாட்டியா பிள்ளை.
ஆ பிழை பிழை.
அதையா இதுல கொண்டாந்து வைக்கிற?
ஆ ஏங்க பாட்டு பாட்டா அதுக்கு நீ கீழே உட்காரு, அப்பதான் பாட்டு காதுல ஏறும்.
அதான்
ஏங்க முதல்ல முட்டி போடணும்னா ரெண்டாவது சேர்ல உட்காருன்னா இப்ப கீழே உட்காருன்றான்.
ஆ உட்காருங்க.
ஏய் கீழே உக்காரு. ஏன் உன் சூத்து கீழே உக்காருடா?
அடுத்தது கொனி இல்லையா?
ஆ உட்காரு உட்காரு உட்காரு.
Sit down please, sit down please.